Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பன்னீர் பச்சை பட்டாணி வச்சு ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைலில் கிரேவி எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா குக்கரில் ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கிரேவியை நீங்கள் வந்து ஒரு chapati, நான் எல்லா வகையோட ரொட்டியோடையும் சாப்பிடலாம். புலா வகைகளோட வச்சு சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்கும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வகையான பன்னீரை வச்சு செய்யக்கூடிய கிரேவி, நார்த் இந்தியன் ஸ்டைலில் கிரேவி எல்லாமே போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பன்னீர் பட்டாணி கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த paneer gravy பண்ணுறதுக்கு முதல்ல வந்து பன்னீரை மசாலாலாம் பரட்டி நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீரை வாங்கி இந்த சைஸில் நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பன்னீரில் முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து நிறத்துக்காக கொஞ்சமாக, அதாவது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இதில் காரம் இருக்காது, நிறம் மட்டும்தான் இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கு அதில் பாதி அளவு உப்பு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாமே இந்த பன்னீரில் படுற மாதிரி பரட்டி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே நல்லா பரட்டி இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிவிட்டு கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி செய்ய போகிற கிரேவி பார்த்திங்கன்னா குக்கரில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோம் இல்லையா? அதுக்கு வந்து நல்லா ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். நெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிரேவிக்கு நெய்யோ வெண்ணெய்யோ போடுறப்ப தான் நல்லாயிருக்கும். பிடிக்கலன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா பரட்டி எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை இதில் சேர்த்துக்கலாம். பன்னீரை வந்து நம்ம இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா சைடும் லைட்டாக கோல்டன் கலர் வர மாதிரி ரோஸ்ட் பண்ணி விடுங்க. ரொம்ப நேரம் வந்து கருப்பாகிற அளவுக்கு வறுத்துற வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நிமிஷமாக நல்லா பரட்டி பரட்டி விட்டு இந்த நெய்யிலேயே வறுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், லைட்டாக வந்து அங்கங்கே கோல்டன் கலரில் ரோஸ்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து பன்னீர் பீசஸை மட்டும் அந்த நெய்யிலேருந்து எடுத்துருங்க. நெய்யை வந்து வடிச்சிடுங்க. இப்போ இதே எண்ணெயிலே நம்ம தாளிச்சிட்டு கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு சேர்க்க போன கரம் மசாலான்னு பார்த்திங்கன்னா ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு பிரிஞ்சி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம்.
இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்த்து நல்லா இது கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு வதக்கி விட போகிறோம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரேவிக்கும் சரி இந்த வெங்காயத்துக்கும் சரி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது போடுறதுனால உங்களுக்கு கட்டாயமாக இனிக்காதுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. அடுத்தது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இன்னுமே நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக இந்த அளவுக்கு வதங்கி வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும் கிரேவிக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் மசாலா பொடி சேர்த்துக்க போகிறோம். இதில் போடுற மசாலான்னு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது நிறத்துக்கு மட்டும்தான், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கணும். மல்லிப்பொடி கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கொஞ்சம் கம்மியாகவே வச்சு இந்த மசாலாவை இந்த எண்ணெயிலே நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நல்லா பெரிய சைஸில் இருக்க ஒரு தக்காளிலேருந்து அந்த கெட்டி பகுதியும் காம்பு பகுதியும் எடுத்து தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அரைச்சது அந்த விழுதோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். தக்காளி நம்ம அதிகமாக இதில் சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ அந்த தக்காளி மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா கிச்சன் கிங் மசாலா பொடின்னு கடையில் கிடைக்கும் இல்லையா, அது வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது போடுறப்ப இந்த கிரேவியோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். சப்போஸ் இது இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் நீங்கள் கரம் மசாலா பொடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து பரட்டி விடுங்க. ரொம்ப நேரம் இதை வதக்கக்கூடாது. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிர் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர், நல்லா திக்கான தயிராக தான் சேர்த்துக்கணும். ரொம்ப புளிச்சதாவோ தண்ணியாவோ சேர்த்திங்கன்னா கிரேவி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு சரியாக வராது. இப்போ இந்த மசாலாவோடைய நல்லா இந்த தயிரையும் வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி ஓரளவு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே நம்ம பாதி உப்பு தான் போட்டிருந்தோம். மிச்ச பாதி உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு மிதமான தீயிலே இந்த மசாலாவை நீங்கள் வதக்கிறப்ப தான் அந்த கிரேவியோட டெக்ஸ்சர் உங்களுக்கு சரியாக வரும். ஏன்னா நம்ம தயிர் போட்டிருக்கோம் இல்லையா. ஸோ இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம வந்து பச்சை பட்டாணி சேர்த்துக்க போகிறோம். பட்டாணி பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பட்டாணி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஃப்ரோசன் பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். பட் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி போடுறப்ப பார்த்திங்கன்னா அது வெ அது வெந்திருக்காது, அது வேக வைக்கணும். அதனால தான் நம்ம குக்கரில் செய்கிறோம்.
இதுவே நீங்கள் வந்து ஃப்ரோசன் பச்சை பட்டாணியில் குக்கர்லேயே செய்ய வேண்டாம், சாதாரணமாக நீங்கள் பேன்லேயே செய்யலாம், நல்லா வரும். இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா கொதிக்கிற தண்ணி ஒரு முக்கால் கப் அளவுக்கு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, நல்லா கொதிக்கிற தண்ணி தான் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில மூணு விசில் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக பட்டாணி வெந்து வந்துடும். இதுவே ஃப்ரோசன் பச்சை பட்டாணி குக்கரில் செய்யணும்னா ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூணு விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா கசிஞ்சு கிரேவியும் செம்ம சூப்பராக வெந்திருக்கும். அதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், நம்ம கம்மியாக தான் வந்து தண்ணி ஊற்றிருந்தோம் இல்லையா, முக்கால் கப்பு. நல்லா குழ குழப்பாக கிரேவி. இந்த கிரேவி அப்படியே சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர்லாம் போட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இன்னுமே பார்த்தீங்கன்னா கிரேவி ரொம்ப திக்காக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பன்னீரும் போட்டு வேக வைக்கணும். அதனால் திரும்ப அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு அளவுக்கு கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் முன்னாடியே அந்த நம்ம தண்ணி ஊற்றுறப்பே நீங்கள் வந்து ஒன்றரை கப்பாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா இப்போ ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. எப்போ ஊற்றுனாலுமே கொதிக்கிற தண்ணி தான் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாம் சேர்ந்து கலந்ததுக்கப்புறமா தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பன்னீரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பன்னீர் போட்டோன்னே வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான் வேக வைக்கணும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்க அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆகிடும் பன்னீர். நான் ஏன்னா நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். விசில்லாம் விடாதீங்க, ஒரு தம் மாதிரி இருக்கும். அதை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து அடுப்புலேருந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கிரேவி நல்லா தக தகன்னு சூப்பராக ரெடியாக இருக்கும். கிரேவி கன்சிஸ்டன்சி இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு பன்னீர் மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் மட்டும் சேர்த்துக்கலாம். வேணும்னா கசூரி மேத்தி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு சேர்க்க போகிறது கிடையாது. நம்மளோட சூப்பரான பச்சை பட்டாணி paneer gravy செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.